புதிய டிராவல்ஸ் கம்பெனி ஆரம்பிச்ச கதிர் ஸோ யாரோட பேர் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ செந்திலுக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அரசு வேலை கிடைச்சதுனால கடை வேலையை இப்போ சரவணன் தன்னோட அப்பாவோட சேர்ந்து பண்ணிட்டு வராரு. கதிர் டிராவல்ஸ் கம்பெனி வைக்கிறதுக்காக பணத்துக்காக போராடி அட அவருக்கு உதவுறதுக்கு ராஜு பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பண்ண போய் அது பிரச்சனையில் சிக்கி அதுக்கப்புறமா தப்பிச்ச கதை எல்லாமே நமக்கு தெரியும். செந்தில் தான் வேலை வாங்குறதுக்காக பேங்க்ல வந்துட்டு லோன் வாங்கியிருந்தாரு. அதே போல் கதிருக்கு டிராவல்ஸ் வாங்குறதுக்கும் பணம் வேணும். இந்த மாதிரியான ரெண்டு விஷயங்களை யோசிச்சு பாண்டியன் பார்த்தீங்கன்னா தன்னோட நிலத்தை விற்று தன்னுடைய மகன்களுக்கு பணம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி பணத்தையும் கொடுக்குறாரு. ஸோ அந்த வகையில் இந்த வாரத்துக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அதில் கதிரோட புதிய டிராவல்ஸ் திறப்பு விழா காட்சிகள் தான் வந்துட்டு இடம் பிடிச்சிது. டிராவல்ஸுக்கு யார் பேர் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்க்குறதுக்கு அவலாக வெயிட் பண்ண பாண்டியன் டிராவல்ஸ் அப்படிங்கிற மாதிரி கதிர் தன்னுடைய அப்பாவோட பெயரையே வச்சு எல்லாருக்குமே பயங்கரமான இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்கிறாரு. கண்டிப்பாக பாண்டியனுமே இதை நினச்சி கூட பார்த்துருக்கவே மாட்டார். ஸோ எனிவே இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குது. ஸோ இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், பாண்டியன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த நிலத்தை விற்று கதிர் அண்ட் செந்திலுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. இது சரவணன் பெருசாக எடுத்துக்கல, பட் தங்கமயிலுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு வித கடுப்பை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லும். ஸோ பாண்டியன் செஞ்சது சரியா, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.